4 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இது நல்லா இப்போ இதை கிளறி விட்டுட்டு இப்போ இதில் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி அதில் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு பூண்டு கூட நீங்கள் வேணால் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதில் நான் இஞ்சி மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. தக்காளி ரொம்ப மசியெல்லாம் வேணாம், கொஞ்சம் அதில் எதுவானால் போதும், ஸ்மாஷ் ஆனால் போதும். இப்போ அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போது பச்சை பட்டாணி வந்து நான் அதை நல்லா ஃப்ரெஷ் பட்டாணி தான் இதை எடுத்து வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, தயிர். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம்.